ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான முள்ளங்கி பட்டாணி பொரியல் அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான பட்டாணி முள்ளங்கி பொரியல் செய்வதற்கு ஒரு கப் பட்டாணியை வேக வைத்து எடுத்து விடலாம். பட்டாணி மூழ்கும் அளவு தண்ணீர் சேர்த்து குக்கரில் இரண்டு விசில் வைத்து எடுத்து விடலாம். பட்டாணிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்து விடலாம். முள்ளங்கியை தோல் நீக்கி துருவி எடுத்து விடலாம். தோல் நீக்கிய பின் துருவி எடுத்து விடலாம். பொடியாக துருவி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு நன்றாக துருவி எடுத்த பின் நாம் பொரியல் செய்து விடலாம். நாம் துருவிய முள்ளங்கியை வதக்கும் போது நன்றாக பிழிந்து சேர்க்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி முள்ளங்கி பொரியல் செய்வதற்கு வெங்காயம், இஞ்சி, பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கி எடுத்து விடலாம். கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து விடலாம். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், காய்ந்த மிளகாய், கறிவேப்பிலை, பொடியாக நறுக்கிய வெங்காயம், பொடியாக நறுக்கிய இஞ்சி, பச்சை மிளகாய். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் வதங்கும் போதே தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் முள்ளங்கி வெங்காயத்திற்கு தேவையான உப்பு சேர்த்தால் சரியாக வரும். முள்ளங்கியில் தண்ணீர் சத்து உள்ளதால் நாம் நன்றாக பிழிந்து முள்ளங்கியில் தண்ணீர் சத்து அதிகம் உள்ளதால் நன்றாக பிழிந்து வெங்காயத்துடன் சேர்த்து விடலாம். முள்ளங்கி சேர்த்து இரண்டு நிமிடம் நன்றாக வதக்கிய பின்னர் வேக வைத்த பட்டாணியை சேர்த்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து முள்ளங்கியை நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பட்டாணி நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் முள்ளங்கியுடன் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு முள்ளங்கி வதங்கவும் வேக வைத்த பட்டாணியை சேர்த்து விடலாம். மூடி போட்டு இரண்டு நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இரண்டு நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்தோம் என்றால் முள்ளங்கி பட்டாணி நன்றாக வெந்து வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டு நிமிடம் ஆகிவிட்டது. முள்ளங்கி பட்டாணியுடன் நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் தேங்காய் பூ மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். இந்த அளவு தேங்காய் பூ சேர்த்தால் சரியாக வரும். நாம் தேங்காய் பூ சேர்த்தால்தான் முள்ளங்கி பொரியல் மிக சுவையாக இருக்கும். நாம் மல்லி இலை சேர்த்து ஒரு முறை நன்றாக மிக்ஸ் செய்து இறக்கிவிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், முள்ளங்கி பட்டாணி பொரியல் அருமையாக ரெடி. நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான முள்ளங்கி பட்டாணி பொரியல் அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே முறையில் முள்ளங்கியை நன்றாக பிழிந்து வதக்கினோம் என்றால் காரத்தன்மை நீங்கி மிக சுவையாக இருக்கும். வெறும் முள்ளங்கி பொரியலை குழந்தைகள் விரும்பி சாப்பிட மாட்டார்கள். நாம் பட்டாணியுடன் சேர்த்து கொடுக்கும்போது மிக சுவையாக இருக்கும். நம் தக்காளி குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பாருக்கு இந்த முள்ளங்கி பட்டாணி பொரியல் செய்து கொடுத்தோம் என்றால் அனைவரும் விரும்பி சாப்பிடுவார்கள். மிக சுவையான முள்ளங்கி பட்டாணி பொரியலை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.